வணக்கம். இந்த ஜாதக அமைப்புக்கு என்ன தொழில் செய்தால் நன்றாக இருக்கும் அப்படின்ற சஜஷனை Facebookல கேட்டிருக்காங்க. அதுக்கான கமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஒரு வீடியோ பதிவாக இன்றைய நம்ம Facebook வீடியோவாக இதை போடுறோம். இப்போ பாருங்கள், ராசியில் ஒரு சந்திரன் வர்க்கோத்தமமாக இருக்குங்க. அப்போ லக்னத்துக்கு கிட்டத்தட்ட 10ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டும் 11ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு வர்க்கோத்தமமாக இருக்க அமைப்பாக இருக்குது. லக்னம் அப்படின்றது மிதுன லக்னம். லக்னத்தில் லக்னமும் வர்க்கோத்தமமாக இருக்குது. 10ஆம் இடத்தோடு சுக்கிரன் ஒரு அதிக பாகை வாங்கி அதுவுமே உங்களுக்கு வர்க்கோத்தமமாக இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு மேசத்திலேயே சனி புதன், ரிஷபத்தில் செவ்வாய் சூரியன், சிம்மத்தில் ராகு, கும்பத்தில் குரு கேது அப்படின்றது. அப்போ லக்னத்தையே குரு பகவானும் பார்க்குற அமைப்பாக வந்துடுது. அப்போ 1 5 9 அப்படின்ற ஸ்தானங்களை குரு பகவான் இருக்குது, 9ஆம் ஸ்தானத்தில் இருக்குது. லக்னத்தை பார்க்குது, 5ஆம் இடத்தை பார்க்கும். ஆக உங்களுக்கு ஒரு 1 5 9ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அப்போ ஜாதகத்துக்கு தொழில் செய்கிறதுக்கான நல்ல யோக அமைப்பு இருக்குது அப்படின்ற அமைப்பு. ஒரு சனி பகவான் நீசமாக இருந்தாலும் அங்கே உங்களுக்கு டிகிரி வைஸாக பார்க்கும்போது 4 டிகிரி தான் சந்திரன் சனி சுக்கிரனோட சேர்க்கை அமைப்புகள் இருக்குது. அப்போ என்ன தொழில் அமைப்புகள் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கும்போது பாருங்கள், எல்லாருமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஜாதக அமைப்புக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. 10ல் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால அப்போ சுக்கிரனோட சம்மந்தப்பட்டதை துணிக்கடை, அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பர பொருள் வைக்கிறது, ஹோட்டல் தொழில் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற சஜஷனை கொடுத்துருக்காங்க. அழகு மேக்கப் கலை அப்படின்றது அந்த சுக்கிரனோட விஷயத்தில் வருது. ஹோட்டல் அப்படின்றது சந்திரன் சனி அமைப்புகள் 10ஆம் இடத்தோடு வருது இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு. மேலும் இதில் ஒரு அமைப்புகள் பார்க்கும்போது அந்த சந்திரன் சனி சேர்றது புணர்ப்பு தோஷ அமைப்புகள் இருக்குங்க. இந்த புணர்ப்பு தோஷ அமைப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து தடைகள் தாமதங்கள் பண்ணுங்க. அப்புறம் நம்மளோட சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் அவங்களுக்கான ஒரு இப்போ கெடுதல் விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அது வந்து நமக்கு கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அதாவது நம்ம உறவினர்கள் அப்படின்றது நோய்வாய்ப்பட்டு அவங்க கஷ்டப்படுறது சிரமப்படுறது அந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த புணர்ப்பு தோசை இருக்கவங்களுக்கு ஒரு துரதிருஷ்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நிறைய நடக்குங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது புணர்ப்பு தோசை அமைப்பு. ஆனால் இங்கே லக்னத்துக்கு 10ல் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால ஆடம்பர உள்ள சுகபோகமான வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அப்போ இது ஒரு எந்த தொழில் பண்ணலாம் அப்படின்றத கேட்டதுக்காக இதில் என்ன மாதிரியான விஷயம் நல்லா சிறப்பாக இருக்குது, எப்படியான யோகா அமைப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லலாமே அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். இது போல் டெய்லியுமே ஒரு ஜாதக ஆய்வு வீடியோ அப்படின்றத நம்ம அப்லோட் பண்ணலாம்.